கனியிடையே சுவையும் முற்றல் கலையிடையே சாறும் பனிமலர் ஏறிய தேனும் பாய்ச்சி காயிடையே ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர்ல நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன். அமுதூறும் அன்னை தமிழிற்கும் என ஈன்ற என் அன்பு அன்னையிற்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் அத்துணை கவி ஆளுமைகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் புத்தகம் வாசிக்கும் பழக்கம் நம்மிடமிருந்து வெகுவாக குறைந்து கொண்டே வருகிறது. அது சரி, நாம் ஏன் புத்தகம் வாசிக்க வேண்டும்? புத்தகம் வாசிப்பதால் என்ன பயன்? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். நாம் நினைப்பதை தெளிவாக பேசுவதற்கும் எழுத்துக்களை தவறில்லாமல் எழுதுவதற்கும் பயன்படுகிறது. ஒரு வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்ளவும் அறிவியல் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை கிடைக்கப் பெறவும் உதவுகிறது. புத்தகம் வாசிக்கும் பழக்கம் உங்கள் மூளையை சுறுசுறுப்பாகவும் ஈடுபாட்டுடனும் வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் நரம்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதையும் பெரும்பாலும் குறைக்கிறது. புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதம் புத்தகங்களே என்கிறார் லெனின். ஒரு நல்ல நண்பனை விட சிறந்தது ஒரு நல்ல புத்தகம் என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். எங்கே தங்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டதற்கு, எங்கே தங்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டதற்கு எது நூலகத்திற்கு அருகில் உள்ளது என்று கேட்டவர் டாக்டர் அம்பேத்கர். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு என்கிறார் சிக்மண்ட் ஃப்ராய்ட். 1 கோடி கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு ஒரு நூலகம் கட்டுவேன் என்று பதிலளித்தார் மகாத்மா காந்தி. ஊரில் ஒரு நூலகம் திறக்கப்படும் போதே ஒரு சிறைச்சாலை மூடப்படும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பேரறிஞர் பிளேட்டோ. இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி என்கிறது கொன்றை வேந்தன். கல்வி கரையில கற்பவனால் சில என்கிறார் ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகிலும் கற்கை நன்றே என்கிறது நறுந்தொகை. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, ஆனால் கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, எல்லா நலமும் ஈந்திடும். கல்வி இல்லா வீடு இருண்ட வீடு என்கிறார் பாரதிதாசன். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வந்தர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. பிறப்பு முதல் இறப்பு வரை ஒருவருக்கு உதவக்கூடிய ஒன்று உண்டென்றால் அது கல்வி மட்டும்தான். பணக்காரனிடம் பழகினால் பணக்காரன் ஆகிவிட முடியாது.
ஆனால் அறிவுள்ள ஆசிரியர்களிடம் பழகினால் நீ அறிவுள்ளவனாக மாற முடியும். இதுதான் கல்வியின் சிறப்பு, படிப்பின் மகத்துவம். கிரேக்க நாட்டு சிந்தனையாளர் சாக்ரட்டிஸிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு நஞ்சு தனக்கு கொடுக்கப்படும் வரை படித்துக் கொண்டே இருந்தாராம். நேரு அவர்கள் தான் மறைந்த பின் தன் சடலத்தின் மீது மலர் மாலைகள் வைக்கக்கூடாது, புத்தகங்கள் தான் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அறிஞர் அண்ணா அவர்கள் புற்றுநோயால் தன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையிலும் தான் வாசித்துக் கொண்டிருந்த புத்தகத்தின் சில பக்கங்கள் மீதி இருந்ததால் அதை வாசித்து முடிக்கும் வரை உயிர்காக்கும் அறுவை சிகிச்சையை தள்ளி வைக்க சொன்னாராம். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய தூதுவராக பணியாற்றிய போது ஒரு நாளில் 12 மணி நேரம் படிப்பதிலும் மீதி நேரம் படித்ததை சிந்திப்பதிலும் செலவிட்டாராம். நற்குணங்களை நம்முள் விதைப்பவை நல்ல நூல்களே. உங்கள் மனதிற்கு பிடித்த இன்பமயமான ஒரு இடத்தின் பெயரை சொல்லுங்கள் என்று ஆபிரகாம் லிங்கனிடம் கேட்டதற்கு என் மனதிற்கு பேரின்பத்தை அள்ளி அள்ளி வழங்கும் ஒரே இடம் நூலகமே என்று பதிலளித்தாராம். வீடுதோறும் நூலகம் வேண்டும் என்றார் பேரறிஞர் அண்ணா. புத்தகம் வாசிப்பது கூட ஒரு வகையான தியானம்தான். புத்தகங்களுக்காக நாம் செய்யும் முதலீடு என்பது வெறும் முதலீடு மட்டுமல்ல, அது ஒரு சிறந்த மூலதனம். நெற்பயிரூடே களைகள் காணப்படுவது போல பயன் தரும் நூல்களுக்கிடையே பயனற்ற நூல்களும் இருப்பதுண்டு. சரியான புத்தகத்தை தேர்வு செய்து படிப்பதுதான் அறிவுடைமை ஆகிறது. புத்தகங்கள் படிப்பது எல்லாம் சரிதான், எப்படிப்பட்ட புத்தகங்களை படிப்பது என்று யோசிக்கின்றீர்களா? புத்தகங்கள் என்பது ஒவ்வொருடைய ரசனை எண்ணங்கள் சம்பந்தப்பட்டது. பலதரப்பட்ட புத்தகங்களை படிப்பது என்பது நமக்குள் புதிய எண்ணங்களையும் மாற்று கருத்துக்களையும் கொண்டு வருகிறது. ஒரு வீடு கட்டும் பொழுது பார்த்தீர்களானால் பொதுவாக பூஜை அறை, சமையலறை, படுக்கை அறை என்று நிறைய அறைகள் வைத்து கட்டுவோம். அதே போல இனிமேல் ஒரு குட்டி நூலக அறையும் வைத்து கட்டினால் அறிவு சார்ந்த விஷயங்கள் நம் வீட்டு குழந்தைகளிடம் அதிகரிக்கும். கோயில் இல்லாத ஊரில் மட்டுமில்லை, கோயில் இல்லாத ஊரில் மட்டுமில்லை, நூலகம் இல்லாத ஊரிலும் குடியிருக்க வேண்டாம் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். புத்தகங்கள் என்பது நம்மோடு உறவாடும் ஒரு உயிர். அது மனதின் காயங்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. படிப்பது எல்லாம் சரிதான், எப்போதெல்லாம் படிப்பது என்று யோசிக்கின்றீர்களா? படிப்பதற்கு காலமோ வயதோ ஒரு தடை இல்லை. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பர். நம் வாழ்நாள் முழுவதும் நாம் படித்துக் கொண்டே இருக்கலாம். பிறருக்கு பரிசளிக்க வேண்டும் என்றால் பூக்களையோ பொருட்களையோ பரிசாக தருவதற்கு பதிலாக ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி தாருங்கள். அவரது வாழ்வு சிறக்கும். வாழ்க்கை என்ற பெருங்கடலில் நம்மை கரை சேர்க்கும் கலங்கரை விளக்கம் தான் இந்த புத்தகங்கள். பிறர் தன்னை ஏமாற்றும் போது புத்திசாலி மனிதன் புத்தகங்களின் துணையை நாடுவான் என்னும் ஆம்ஸ்ட்ராங்கின் கூற்று. இங்கிலாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வின்படி நாள் ஒன்றிற்கு 6 நிமிடம் படித்தால் நம் மன அழுத்தம் 68 விழுக்காடு குறையும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த உலகமே நிலை குலைந்து அழிந்த காலத்தில் தன் தனிமையை போக்குவதற்காக சிவபெருமான் திருவாசகத்தை எடுத்துக்கொண்டார் என்று சுந்தரனார் கூறினார். வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், சிறையில் புத்தக வாசிப்பை மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்றார் நெல்சன் மண்டேலா. மனிதனின் ஆக சிறந்த கண்டுபிடிப்பே புத்தகம் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். போதும் என வந்து புதிய வாழ்வை தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி படியுங்கள் என்கிறார் இங்கர்சால். உண்மையான வாசகன் எப்போதும் வாசிப்பை முடிப்பதே இல்லை என்கிறார் ஆஸ்கார் வைல்ட். ஒரு எழுத்தாளர் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறார், ஒரு வாசகன் அதை முடித்து வைக்கிறான் என்கிறார் சாமுவேல் ஜான்சன். உயிர் வாழ காற்று எவ்வளவு இன்றியமையாததோ அதுபோலதான் வாசிப்பும். வாசிப்பில்லா வாழ்வு உப்பில்லா பண்டம் போல சுவையற்றது. வாசிக்க பழகுங்கள், வாழ்க்கை அழகாகிவிடும். வாழ்க்கை என்ற பாதையில் நாம் நம்பிக்கையை முன்னெடுத்துச் செல்வதற்கும் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை நாம் தொடங்குவதற்கும் அடிப்படை தேவை கல்வி. ஒரு புத்தகம் என்ன சொல்கிறது என்று தெரியுமா? ஒரு புத்தகம் என்ன சொல்கிறது என்று தெரியுமா? இன்று நீ என்னை தலைகுனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம் என்கிறது. இன்று நீ என்னை தலைகுனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம் என்கிறது. ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள். எனவே வாசிப்பின் மகத்துவமும் முக்கியத்துவமும் அறிந்து தொடர்ந்து வாசிப்போம், வாழ்வில் வளம் பெறுவோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.